கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை அற்புதமாய் ஆச்சரியமாய் தேவன் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த மன்னா உங்களுக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனமாகவும் உங்கள் ஆத்மாவுக்கு பலன் தருவதாகவும் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு தியானத்துக்கு உன்னத பாட்டின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். உங்களையும் என்னையும் தேவன் ஒரு அடைக்கப்பட்ட தோட்டத்துக்கும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றுக்கும் ஒரு முத்தரிக்கப்பட்ட கிணறுக்கும் ஒப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு தோட்டம் இருக்கும் என்றால் அந்த தோட்டத்துக்கு பாதுகாப்பு வேண்டும். ஏனென்றால் அந்த தோட்டத்தில் பலவிதமான செடிகள், பூக்கள், காய்கறிகள், பல வகைகள் உள்ள மரங்கள் இருக்கும். அதிலே அடைக்காமல் இருந்துவிட்டால் அதிலே காட்டு பன்றிகளும் யானைகளும் புகுந்து தோட்டத்தை, வாழை தோட்டமாக இருந்தாலும் சரி, கரும்பு தோட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அது சேதப்படுத்திவிடும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு விவசாயி ஒரு செடியை நட்டு வைத்து அதை வளர்த்தார். அது வளர்க்கும்போது அதுக்கு ஒரு குச்சி வச்சு அந்த செடியை குச்சியோடு சேர்த்து கட்டி வச்சிட்டார். கட்டி வைத்து அது மாத்திரமல்ல, அதை சுற்றிலும் ஒரு கூண்டு மாதிரி கம்பி போட்ட ஒரு கூண்டு அதுக்குள்ளே வச்சு அந்த செடியை பாதுகாத்து வளர்த்து வந்தார். அதை தண்ணி ஊற்றி நன்றாக வளர்த்து வந்தார். ஆனால் அது எதிர்க்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அந்த ஃபாரஸ்டில் உள்ள ஒரு செடி இந்த கூண்டில் அடைக்கப்பட்ட அந்த செடியை பார்த்து சொன்னிச்சான், பார்த்தியா, நாங்கள்லாம் ரொம்ப சுதந்திரமாக ஃப்ரீயாக வளர்கிறோம், நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், நீ கூண்டுக்குள்ளே அடைக்கப்பட்டு அது ஒரு குச்சியில் கட்டப்பட்டு இருக்க அப்படின்னு பரிகாசம் பண்ணிச்சான், கிண்டல் பண்ணிச்சான். ஒரு நாள் திடீரென்று ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த செடியெல்லாம் புல்டோசர் வச்சு பேத்துட்டாங்களாம், அப்படியே அழிச்சிட்டாங்களாம், வெட்டி போட்டாங்களாம். அப்போ இது சொன்னிச்சான், பார்த்தியா, அந்த செடி கட்டப்பட்ட செடி பெருசாக வளர்ந்துருச்சு, நான் இப்போ என்னை பாதுகாப்பாக என்னுடைய எஜமான் வளர்த்தாரு, வளர்த்து என்னை அநேகருக்கு நான் பிரயோஜனமான ஒரு மரமாக இப்பொழுது மாறிவிட்டேன் அப்படின்னு சொன்னிச்சான். அதுதான் அந்த ஆலமரம். அந்த ஆலமரம் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரமாகி அநேக பறவைகள் வந்து அதில் தங்கி அந்த பழங்கள் சாப்பிடவும், மனிதர்கள் வந்து கீழே வந்து உட்கார்ந்து இளைப்பாறுகிற மரமாகவும் மாறினுச்சு. நீங்களும் நானும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையை அடைக்கப்படலைன்னா அது பலவிதமான சாத்தானுடைய கிரியைகள் உள்ளே புகுந்து நம்மளை சேதப்படுத்திவிடும். ஆதாம் ஏவாளை ஆதாமை பார்த்து சொன்னார், தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் உன்னை வைத்தேன் என்று சொன்னார். அதை அவன் செய்யாமல் போன போதுதான் வலுசர்பம் உள்ளே புகுந்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே சாத்தான் உள்ளே போக பார்க்குறான், முடியல. யோபுடைய வீட்டுக்குள்ளே போக பார்க்குறான், அவனால முடியல. ஆண்டவரிடத்தில் வந்து பர்மிஷன் கேட்குறான். ஆண்டவரே, நீர் அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்திருக்கிறீரே, நான் எப்படி உள்ளே போகிறது? ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் விசாலமாக இருக்கிறது. ஆனால் ஜீவனுக்கு போகிற வாசல் அது நெருக்கமும் இடுக்கமும் குறுகலாகவும் இருக்குது. உன்னத பாட்டு ஒன்று ஆறில் அந்த சுலேமித்தியால் சொல்லுகிறார், நான் என்னை திராட்சை தோட்டத்துக்கு காவலாளியாக போட்டாங்க, ஆனால் என் சொந்த தோட்டத்தையோ நான் பாதுகாக்கவில்லை என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய ஊழியம், நம்முடைய சபை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆண்டவர் வேலி எடுத்து பாதுகாப்பாராக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு பிறகு அந்த மனிதனை துரத்தி விட்டு, சர்பத்தை துரத்தி விட்டு வீசி கொண்டிருக்க சுடரொளி பட்டயத்தை காவலுக்கு வைத்தார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட பாதுகாப்பையும் காவலையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமான ஆலமரமாக மாறுவீர்களா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் அநேகருக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட மரமாக மாறுவதற்கு அது ஒரு குச்சியில் கட்டப்பட்டு கூண்டுக்குள்ளே வளர்ந்து அது பல நெருக்கங்கள், பல விதமான பாடுகளை அனுபவிக்கும் போது அது பிற்காலத்தில் வளர்ந்து ஆசீர்வாதமாக இருப்பது போல இவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் மாற உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody.